வணக்கம், Iyachamy பேசுகிறேன். ஸோ குரூப் 2A முதன்மை தேர்வுக்கு இன்னும் மிக குறுகிய நாட்களே வந்து உள்ளது. உதாரணமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 15 நாட்கள் தான் வந்து நடைமுறையில் நம்ம கையில் இருக்குது. இப்போ ஒவ்வொரு நம்ம பல தேர்வுகள் எழுதியிருப்போம். எல்லா தேர்வு எழுதி முடித்ததுக்கப்புறம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐயோ இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்துருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்கலாமே, இந்த தவறுகளெல்லாம் வந்து என்ன நாம் தவிர்த்திருக்கலாமே இஃப் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை சேர்த்து தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து என்ன ஒவ்வொரு எக்ஸாமினேஷன் முடிவிலும் போதும் பெரும்பாலான தேர்வர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். பட் இந்த முறை வந்து என்னென்னா நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, சரியா? அப்போ அதை சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சில தவறுகளை வந்து என்ன நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் அதனுடைய பொருள். உதாரணமாக இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க இல்லையா இந்த தேர்வுக்கு, இப்போ நீங்கள் எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களோ இந்த ஒரு விஷயமே வந்து என்ன போதுமான ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன், சரியா? ரொம்ப எளிமையாக சொல்லணும் அப்படின்னா இந்த பாடத்திட்டம் புதிது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நீங்கள் முதல்நிலை தேர்வு எடுத்துக்கிட்டால் கூட முதல்நிலை தேர்வு இருக்கக்கூடிய எல்லா பாடப்பகுதியையும் நீங்கள் 100% வந்து படித்து தான் நீங்கள் தேர்வில் வெற்றி பெற்றீர்களா அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன கிடையாது. அந்த நடைமுறையில் வந்து நீங்கள் பார்க்கும்போது எந்த ஒரு விஷயத்தையும் 100% அப்படின்னு நம்மளால் நடைமுறையில் செய்ய இயலுமா அப்படின்னா அதுவும் வந்து முடியாது. ஆனால் இப்போ நீங்கள் எதை நோக்கி வந்து ஓடிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னா நான் வந்து என்ன 100% வந்து என்ன ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருப்பீங்க. அதை அடைய முடியாது, முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, சரியா? பட் இந்த நியரஸ்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு 70% 80% ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலும் எக்ஸாமினேஷனில் போயிட்டு அதை நீங்கள் வந்து என்ன ஒரு 80% தவறுகளை குறைச்சி நீங்கள் வெளிப்படுத்தினீங்கனாலே உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது இருக்குது. நான் சொல்கிறேன் இல்லையா, இப்படி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. இதில் சில சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு வந்து என்ன லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். ஒன்று வந்து பார்த்தீங்க, ஒரு 5 விஷயம் இருக்குது. கேர்லெஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கவனக்குறைவு. ரெண்டாவது வந்து நுண்ணிய வாசிப்பு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மைக்ரோ ரீடிங் இல்லை மினிட் ரீடிங் அப்படிங்கிறதுல வந்து தவறு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பதட்டம், நம்மளை அறியாமலே வந்து என்ன எல்லாருக்குமே ஒரு பதட்டம் அப்படிங்கிறது வரும். அதுக்கப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் OMR பேப்பரில் செய்யக்கூடிய தவறுகள். இந்த 5 விஷயங்களை தான் நம்ம தவிர்த்திருக்கலாமே அப்படின்னு ஒவ்வொரு தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் அடிக்கடி சொல்லப்படக்கூடிய பெரும்பாலான தேர்வுகளுடைய இதுவாக இருக்குது. அப்போ இந்த 5 விஷயத்தையும் தவிர்ப்பதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மாதிரி தேர்வு எழுதும் போதே இந்த மாதிரி தேர்வுகளை நீங்கள் ரொம்ப கவனமாக செய்யணும். நீங்கள் சொல்லப்படக்கூடிய இந்த 5 அல்லது 6 வகையான அந்த தவறுகளை வந்து என்ன குறைப்பதற்கான வழிமுறைகளை நீங்கள் மேம்படுத்தணுமே தவிர்த்து ஃபைனல் எக்ஸாமினேஷனில் போயிட்டு தான் நீங்கள் அதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. இந்த 3 விஷயங்கள், இந்த 5 விஷயங்களை மட்டும்தான் வந்து என்ன நான் சொல்ல விரும்புகிறேன். நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படிங்கிற மாதிரி, கற்க கசடர அப்படிங்கிற மாதிரி வாசிக்கிறத ரொம்ப தெளிவாக வாசிங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொது அறிவு பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரும்பாலான கேள்விகளை நீங்கள் எப்போ ரியலைஸ் பண்ணுவீங்க தெரியுமா? TNPSC official key விடும்போது தான் வந்து என்ன, ஓ கேள்வி இப்படி கேட்டிருக்கான், அதை நான் இப்படி வாசித்துட்டனே அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அதைத்தான் நான் சொல்கிறேன். முதல் விஷயம் வந்து என்ன, இந்த நுண்ணிய வாசிப்பு அப்படிங்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆரில் பதட்டத்தில் தவறு செய்யக்கூடிய தவறுகள். அப்போது இந்த 3 4 5 விஷயங்களை நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து என்ன, ஐயோ இப்படி பண்ணியிருக்கலாமே நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய தேவை அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறத தான் நான் சொல்ல விரும்புகிறேன். மற்றபடி வந்து என்ன, நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்களோ that is enough. புதுசாக வந்து மெட்டீரியலை தேடியோ இல்லை கடைசி நேரத்தில் யாராவது இம்பார்ட்டன்ட் டாபிக் தருவாங்க அப்படிங்கிறதுனாலையோ உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது நிர்மாணிக்கப்பட போகிறது கிடையாது. உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது இந்த 40-50 நாட்களில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து முயற்சி எடுத்திருக்கீங்களோ அந்த முயற்சி தான் வந்து என்ன வெற்றியை தரும். அந்த முயற்சியோடு சேர்த்து பயிற்சியும் இருக்கணும். உதாரணத்துக்கு முயற்சி அப்படிங்கிறது என்ன, ஒரு நாளைக்கு நான் 10 மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணேன், 15 மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணேன் அப்படிங்கிறது முயற்சி. பயிற்சி அப்படிங்கிறது நீங்கள் ஒரு 10 மணி நேரம் ப்ரிப்பேர் பண்ணீங்களா, அதில் 1 hour வந்து டெஸ்ட் எழுதி பார்த்தீங்களா, டெஸ்ட் எழுதி பார்த்ததுக்கப்புறம் அதில் வரக்கூடிய தவறுகளை நீங்கள் குறைச்சிங்களா அப்படின்னு பார்க்குறது தான் வந்து என்ன பயிற்சி. ஸோ இந்த முயற்சியும் பயிற்சியும் தான் இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு ரொம்ப முக்கியமே தவிர்த்து நம்ம வந்து 100% ப்ரிப்பேர் பண்ணியிருக்கணும், எல்லாத்தையும் ஒரு பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தேவை கிடையாது. அதை வந்து என்ன நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த 5 விஷயங்கள். ஒன்று கேர்லெஸ் மிஸ்டேக், ரெண்டாவது வந்து வாசிப்பில் தவறு விடுங்க, தப்பாக இன்டர்பிரட் பண்ணி அதுக்கு ஆன்சர் பண்ணுறது, மூணாவது வந்து டைம் மேனேஜ்மெண்ட். ஸோ குரூப் 2 பொறுத்த வரைக்கும், ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் நிறையா பேர் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, மேத்ஸில் வந்து எனக்கு போதுமான நேரம் கிடைக்கல அப்படின்னு. பட் இங்கே ரீசனிங்கில் வந்து நமக்கு 40 கேள்விகள் இருக்குது. ஸோ ரீசனிங் வந்து இயல்பாகவே வந்து அதிகமான நேரத்தை வந்து செலவிடக்கூடியது. அப்போ அதில் எப்படி மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத மாடல் டெஸ்ட்டில் நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்சிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பதட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த பதட்டம் ஓரளவுக்கு தான் இருக்கணுமே தவிர்த்து அந்த பதட்டம் ஒரு குறிப்பிட்ட எல்லையை கடந்து போகும்போது உங்களால் என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அந்த நேச்சுரலான உங்களுடைய அந்த திறன், அந்த ஸ்கில் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் வந்து என்ன உங்களுடைய முழு திறனையும் வந்து வெளிப்படுத்த முடியாமலே வந்து போயிடும் அந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறம் தயவு செய்து ஓஎம்ஆரில் கூடுமான வரைக்கும் தவறு பண்ணுறதை வந்து என்ன குறைச்சிருங்க. தென் நம்ம வந்து என்ன மாடல் டெஸ்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். பட் இந்த முறை ஒரே ஒரு மாடல் டெஸ்ட் மட்டும்தான் 2Aக்கு வந்து நான் இது பண்ணுவேன், அப்புறம் அப்டேட் பண்ணுறேன். பட் சங்கரன்கோயிலில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 3 மாடல் டெஸ்ட் நீங்கள் வந்து ஃப்ரீயாக எழுதிக்கலாம்.
ரைட், அதை பற்றின டீட்டெயில்ஸும் நான் கொடுக்குறேன். ஸோ கடைசியாக ஒரு குறள், இதுதாங்க எப்போவுமே சொல்லக்கூடியது. தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். Stay confident, be confident. கடைசி கட்டத்தில் வந்து என்ன ரொம்ப குழப்பத்தில் உங்களை வந்து என்ன ஆட்படுத்தி கொள்ளாதீர்கள்.